இப்போ பெரிய பெரிய பழம் அரியிற கத்தி பார்த்தீங்கன்னா ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். அந்த கத்தி வாங்கிட்டு வரான். அந்த கத்தியை வாங்கிட்டு வந்து வீட்டில் ஒரு 10 மணிக்கு மேலே உக்காந்து பொறுமையாக அந்த அம்மாவும் இந்த லீகல் ஹஸ்பண்டும் கட் பண்ணுறாங்க கையை காலை. அந்த கத்தி வந்து ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். ஸோ அந்த கத்தி மூலியமாக அவங்க கட் பண்ணாங்க. பிளட்டு கிளாட் ஆயிடுச்சு. அதனால பிளட்டு நிறைய வரல கட் பண்ணும்போது.
பொறுமையா அப்போ இது பண்றாங்க.
நிதானமாக பண்ணுறாங்க.
ஆ.
ஹஸ்பண்ட் அந்த இவங்க அந்த அந்த ஆளுடைய உடலை பொறுமையாக கட் பண்ணுறாங்க. ஒன்று ஒன்றும் கட் பண்ணி கட் பண்ணி எதுக்காக கட் பண்ணுறாங்கன்னா அப்புறப்படுத்துறது ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த பெரிய அன்னக்கூடைன்னு சொல்லுவாங்க, அலுமினியம்.
ஆ. ம். ம்.
ஸோ அதில் ஒரு ஒரு பீஸை வச்சு அழுக்கு துணியெல்லாம் அது மேலே வச்சு துணி துவைக்க கொண்டு போகிற மாதிரி இந்த பீஸை வந்து அந்த மீன்பாடி வண்டியில் வச்சிடுறாங்க.
ம். ம்.
இதுக்கு மேலே வந்து அந்த குடங்களை வச்சிடுறாங்க, பிளாஸ்டிக் குடங்களை.
ம்.
ஸோ அது மறைஞ்சிடுது. இந்த பெரிய பாத்திரத்தையும் அது மேலே வச்சிடுறாங்க, இதெல்லாம் மறைஞ்சிடுது.
ம்.
ஸோ இதை அவங்க ஒன்று ஒன்றா கட் பண்ணுறாங்க, தலையை கட் பண்ணுறாங்க. அப்போ அந்த பையன், அவங்களோட பையன் பார்க்குறான், அழுகுறான். அப்பா இல்லையா, அப்பாவுடைய தலையை கட் பண்ணுறாங்களே, முடியை பிடிச்சி வெட்டுறாங்களேன்னு சொல்லி அழறான். அவன் தான் நமக்கு இந்த கேஸில் ஐ விட்னஸ். ஒரு 10-12 வயசு இருக்கும். ஸோ அந்த அம்மா என்ன சொல்கிறாங்க, இல்லைடா இனிமேல் இவர் அப்பா இல்லை, இவர் தான் அப்பா, அதனால் படுத்துக்கோ, நீ பேசாமல் படு அப்படின்னு சொல்லி அந்த பையனை படுக்க வச்சிடறாங்க. இருந்தாலும் அவன் பார்த்துனே இருக்கான் படுத்துக்கிட்டு. இது அந்த பையனே சொன்னது. அப்போ தலையும் கட் பண்ணி எடுத்துட்டாங்க. ஸோ இது எல்லாத்தையும் வச்சுட்டாங்க வண்டியில். இப்போ அந்த தலையை வந்து எதுவுலேயும் வைக்க முடியல, ஒரு வேஷ்டியில் சுற்றிட்டாங்க. அந்த குடத்து உள்ளார வைக்க முடியல அவங்களால, அது உள்ளே போகல. ஸோ அதை மேலேயே வச்சுக்கிட்டாங்க. மீன்பாடி வண்டியில் எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு மேலேயே வச்சுக்கிட்டு இவங்க ஒரு வெடிகாலையில் 2:30-3 மணிக்கு அங்கேருந்து எல்லாரும் தண்ணி எடுத்தவங்களாம் வந்ததுக்கு அப்புறம் தான் இவங்க போகிறாங்க. அங்கே யாரும் இல்லாத போது போய்கிட்டே இருக்காங்க. உங்களுக்கு தூரத்தில் போலீஸ் நிற்கிது, வண்டி நிற்குது, ரோந்து வண்டி ராத்திரியில் நிற்கிறாங்க இல்லையா. நிற்கிறத பார்த்து பயப்படுறாங்க ரெண்டு பேருமே. சரி நமக்கு போலீஸ் நிற்கிறாங்களே, இந்த வேஷ்டியில் சுற்றுனது கழுத்தை கட் பண்ண இடம் மட்டும் ரெட்டாக இருக்குது பிளட்டு. ஸோ இது தெரியுமே, கேட்டாங்கன்னா என்ன சொல்கிறதுன்னு யோசிக்கும்போது அது உடனே என்ன பண்ணுறாங்க, ஒரு செகண்டில் ஒரு பெரிய மதில் சோறு இருக்கும். இப்போ கூட நீங்கள் அந்த பார்த்தீங்கன்னா பார்க்கலாம், அந்த சினிமா நகர் ஓரத்தில் லெஃப்ட் சைடில் ஒரு பெரிய மதில் சுவர் இருக்கும். அது கிட்டத்தட்ட ஒரு அரை முக்கால் கிலோமீட்டருக்கு மேலே இருக்கும். அதுக்கு உள் பக்கம் வந்து இந்த புல் விளையிற தோட்டம் இருக்கும், புல் தோட்டம்னு சொல்லுவாங்க, பெரிய புதர் இருக்கும். உடனே அதை தூக்கி போட்டுருன்னு சொல்கிறா அவன். உடனே இவனும் என்ன பண்ணுறான், அந்த ஆளும் அந்த தலையை தூக்கி அதுக்கு விசிறி அந்த பக்கம் போட்டுடுறாங்க. தள்ளிட்டு போயிட்டாங்க. போலீஸும் பார்க்குது, ஒன்றும் தெரியல. அவங்க வழக்கம் போல் கேட்குறாங்க, என்னம்மா இன்னைக்கு கொஞ்சம் லேட்டாக போகிற தண்ணி எடுக்க அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் நான் தூங்கிட்டேனா இன்னைக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. எதேச்சியாக நடக்கிறது தானே. போலீஸுன்னு எதிர்பார்த்துனா இருப்பாங்க, இவன் இந்த மாதிரி கொலை பண்ணி பாடி எடுத்துன்னு வருவாங்க, தெரியாது இல்லையா அவங்களுக்கும். ஸோ அதனால் அவங்க எதேச்சியாக கேட்டாங்க, இவ்வளோ எதேச்சியாக சொல்லிட்டு போயிடுறாங்க. இதான் இது ஃபுல் டீட்டெயிலு இந்த மாதிரி வாக்கு மூலமாக கொடுக்குறாங்க. ஸோ நம்ம எல்லாத்தையும் பதிவு பண்ணுறோம். இப்போது எல்லாமே முடிஞ்சிடுச்சின்னு சொல்லி வழக்கு ரொம்ப கொடுக்குறோம், நம்ம அதிகாரிங்கிட்ட சொல்கிறோம். எல்லாருமே இருந்தாங்க. அப்போது வந்து தலை வேணும் நமக்கு, ஒரு கேஸில் ஒரு முழுமையான இன்வெஸ்டிகேஷன் முடியுது அப்படின்னா அந்த தலை இருந்தால் தான் அது டேலி ஆகும். அப்போ தான் அது வழக்கு நிறைவு பெறுற மாதிரி வரும். அதை வச்சு தான் நம்ம அக்யூஸ்டு மேலே கேஸை திணிக்க முடியும், அதை எஃப்ஐஆர் போட முடியும். எஃப்ஐஆர்லாம் போட்டு நம்ம ரெடி பண்ணிடுறோம். பட் இருந்தாலும் சார்ஜ் ஷீட்டோட எல்லாத்தையுமே கொண்டு போகணும்னா அந்த தலையும் அவசியம், மஸ்ட்.
தலை இல்லாம முடிக்க முடியாது.
ஆமாம், தலையெல்லாம் முடிக்கணும்னா கேஸ் அது ஒரு இன்வெஸ்டிகேஷனில் கொஞ்சம் தொய்வு விழுந்த மாதிரி ஆகிடும். தலையை கண்டுபிடிக்கல அப்படின்னு ஒரு கொஸ்டின் வந்துடும் இல்லையா? இவர் தானா அப்படின்னு நீங்கள் எப்படி சொல்கிறீங்க அப்படின்னு ஒரு கொஸ்டின் வருமே, நம்ம என்னதான் சந்தேகம் வரும். ஸோ அதை ப்ரூவ் பண்ணோன்னா கட்டாயம் தலை வேணும், அவங்க வீட்டுக்கார தலை தான் அப்படின்னு காட்டுறது. அப்போ நம்ம துணைப்பு என்ன பண்ணுறோம், அங்கே போய் தேடலான்னு வண்டியில் போகும்போது அந்த சின்ன பையன் தான் கூட வரான். சரி நான் காட்டுறேன் சார், எங்கே தூக்கி போட்டாங்கன்னு காட்டுறேன். ஏன்னா அந்த தண்ணி வண்டி தள்ளிட்டு வரும்போது அப்பா உடலை தள்ளி அவன் கூட தான் வரான். காலையில் அந்த பையன் தினமும் கூட வருவான், கூட தான் வரான். ஸோ நான் காட்டுறேன் அப்படின்னு சொல்கிறான். சரின்ட்டு இவனை கூப்பிட்டுட்டு வண்டியில் ஜீப்பில் நாங்கள்லாம் போயிட்டே இருக்கோம். அவன் அந்த சுவர் வந்து ரொம்ப லாங் சுவர் அது. அந்த பாதையில் இன்னும் கொஞ்சம் தூரம் போங்க சார், இன்னும் கொஞ்சம் தூரம் போங்க சார், இன்னும் கொஞ்சம் தூரம் போங்க சார். ஒரு இடத்துல வண்டி நிப்பாட்டுங்க சார், நான் நிப்பாட்டுங்க, இதில் ஏறி பாருங்க சார். அது கிட்டத்தட்ட 10 அடி ஹைட்டுக்கு மேலே இருக்கும், 15 அடி இருக்கும். ஸோ ரொம்ப கஷ்டம். இது ஏறி பாருங்க சார். சின்ன பையனை நம்பி இதில் ஏறி குதிச்சு பார்க்கணுமா, இது சொல்கிறது உண்மையாக இருக்குமான்னு ஒரு சின்ன மைல்டாக டவுட் வருது. பட் இருந்தாலும் அவன் தெளிவாக சொல்கிறானே, நமக்கு வேறு வழி இல்லைல்ல. சரி, அவ்வளோ பெரிய இடத்துல ஏதோ ஒரு இடத்துல பார்த்து தானே ஆகணும். அந்த பக்கம் போட்டது உண்மை, ஏன்னா அவ்வளோ சொல்கிறா, நாங்கள் இந்த பக்கம் தான் சார் தூக்கி போட்டோம். அப்போ அங்கே மேலே ஏறி ஆகணும். அப்போல்லாம் வந்து மணி உங்களுக்கு 6:30 7 மணி நல்லா இருட்டிடுச்சு, 7:30 8 மணி ஆயிடுச்சு. இதுதான் அந்த மாதிரி அந்த இன்வெஸ்டிகேஷன் சொன்னேன் பார்த்தீங்களா. இப்போது இந்த மாதிரியான ஒரு கட்டம் வரும்பொழுது யோசனை பண்ணிட்டு இருக்க முடியாது. ஒரு ஏணி வேணும், கிரேன் வேணும், அப்புறம் அது வேணும் இது வேணும்லாம் அங்கே பார்த்துட்டு இருக்க முடியாது. உடனே என்ன பண்ணுறோம், அந்த 15 அடியும் தாண்டி போலீஸ்காரங்க அந்த பக்கம் குதிக்கிறோம். ஏறி நான் தான் உள்ளார குதிக்கிறேன். அதுக்கு மேலே 2-3 காவலர் என்னுடைய சகோதரர்கள் ஹெல்ப் பண்ணுறாங்க. அவங்க தோலில் காலை வைக்கிறோம், அவங்க தலையில் காலை வைக்கிறோம், தோலில் காலை வைக்கிறோம், மேலே ஏறி உள்ளே குதிக்கிறோம். என்ன இருக்குதுன்னு கூட தெரியாமல் உள்ளே குதிக்கிறோம். என்ன ஒன்றா இருக்கலாம் உள்ளார, பாம்பு இருக்கலாம், தேள் இருக்கலாம், பல்லி இருக்கலாம். ஸோ வழக்கை கண்டுபிடிக்கணுன்றது தான் நோக்கம். இந்த வழக்கினுடைய எதிரியை கண்டுபிடிக்கணும். அப்புறம் உள்ளே குதிக்கிறோம். உள்ளே குதித்து அந்த புல்லெல்லாம் தள்ளி கிள்ளி அப்படி பார்க்கும்போது நமக்கு லேசாக அந்த ஸ்மெல்லு வருது, துர்நாற்றம் அடிக்குது. அப்போவே நமக்கு கொஞ்சம் டேலி ஆயிடுச்சு, ஓ பையன் சொன்னது கரெக்ட் தான். அதுக்கப்புறம் நம்ம உள்ளார தேடி பார்த்தா தனியாக அந்த வேஷ்டிலேருந்து விலகி அந்த தலை தனியாக இருந்தது, அப்படியே கீழே அந்த மண்ணோட. அப்புறம் இங்கேருந்து குரல் கொடுக்குறோம். நம்ம நண்பர்கள் மறுபடியும் இன்னும் 2 பேர் உள்ளே வராங்க. அப்புறமா அந்த முடியை எடுத்து ஒரு பிளாஸ்டிக் கவரில் போட்டு எல்லாம் கட்டிட்டு அது மேலே கொண்டு வரோம். கொண்டு வந்து அப்புறம் அதுக்கு என்னென்ன பண்ணணுமோ அதனுடைய ஃபார்மெட்லாம் முடித்து அதையும் எடுத்து நம்ம ஜிஹெச்சில் வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த அம்மாவை தான் அக்யூஸ்ட். அவங்க தான் A1, A2 தான் இல்லை, ஆல்ரெடி அவர் இல்லாத போயிட்டார். ஸோ A1 அவங்கள வந்து நம்ம வழக்கு 1002ல் அரெஸ்ட் பண்ணி நம்ம கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ணுறோம். கேஸ் நடந்தது. இந்த பையன் தான் ஐ விட்னஸ், இந்த சின்ன பையன்.
லைஃபும் கிடைச்சிது. அந்த கேஸில் வந்து ஒரு வழக்கு வந்து அவங்களுக்கு லைஃப் கிடைச்சிது. எங்களுடைய வாத, அதாவது அந்த திறமை, அந்த கண்டுபிடிச்ச அந்த திறமைக்கான பரிசு அதுதான். போலீஸ் வந்து எதிர்பார்க்கறது வந்து பெரிய அவார்டு ரிவார்டெல்லாம் கிடையாது. உண்மையான குற்றவாளிக்கு தண்டனை கிடைக்கணும். அவங்க ஏதாவது ஸ்லிப்பாகி இது சட்டத்தில் இருக்கிற ஓட்டையெல்லாம் பயன்படுத்தி அவங்க வெளியில் போயிட்டா நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதால் நமக்கு எதுவும் பெரிய லாஸ் எதுவும் இல்லை. பட் என்னென்னா ஒரு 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 குற்றவாளி ஒரு குற்றத்தை செஞ்சவன் அநியாயமாக தப்பிச்சு போயிடுறானே அப்படின்றது ஒரு மனசு கஷ்டமாக இருக்கும் எல்லா காவலர்களுக்குமே. ஸோ உண்மையான குற்றவாளி தண்டிக்கப்படுறாரு அப்படின்னா ஒரு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன், அவ்வளோதான். நம்ம செஞ்ச வேலைக்கு ஒரு பலன் இருந்தது அப்படின்றது ஒரு உணர்வு அது எல்லாருக்குமே. ஸோ இதில் வந்து லைஃப்லாம் கிடைச்சிது. இப்போது இன்னொரு விஷயம் என்னென்னா, அதில் அந்த ரெண்டு பசங்க வந்து அனாதையாக நின்றுட்டாங்க, ஆதரவு இல்லாமல் நின்ட்டாங்க. ஏன்னா அவங்க சொந்த பந்தெல்லாம் வந்து எல்லாம் போயிட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து நல்ல கேரக்டர் இல்லை அப்படின்னு எல்லாரும் விலகி போயிட்டாங்க. அப்போ ரெண்டு பசங்க தனியாக நின்றுச்சு. அதில் காவல்துறையுடைய மனித நேயமும் அதில் உள்ள அடங்கியிருக்கு. நிறைய அதிகாரிங்க இருக்காங்க, நிறைய பேர் மனித நேயத்தோடு வேலை செய்கிறவங்க இருக்காங்க. அப்போ வந்து அண்ணா நகர் டிஸ்ட்ரிக்டில் சேஷசாயின்னு ஒருத்தர் டிசி இருந்தாங்க, பாலுசாமி ஏசி, சுப்பையா இன்ஸ்பெக்டர் அந்த பீரியடில். இது வந்து 2006 2005 அந்த நேரத்தில் நடந்த ஒரு வழக்கு. ஏன்னா இது வந்து வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு எனக்கு ஒரு வழக்காக இருக்குது. அதனால தான் இதை நான் எடுத்து சொல்கிறேன். அப்போது அந்த நேரத்தில் அந்த அதிகாரிகள்லாம் சேர்ந்து ஒரு கவர்மெண்ட்டுடைய வெல்ஃபேர் இதில் போய் சேர்த்தோம். குழந்தைய ஆதரவற்ற விடுதியில் சேர்த்து அந்த குழந்தைங்க ரெண்டு பேரையும் நாங்கள் போலீஸ் கண்ட்ரோலில் நாங்கள் பாதுகாத்துட்டு வந்தோம். நாங்கள் அந்த ஸ்டேஷனில் இருக்கிற வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 4-5 வருஷம் நான் பராமரிச்சுட்டு வந்தேன். ஸோ அது மாதிரி சில நேரங்களில் வந்து காவல்துறை வந்து தன்னுடைய பணியும் தாண்டி சில விஷயங்கள்லாம் பண்ணுறோம். இதை செய்யணும்னு அவசியமே இல்லை. அவன் யாரோ சொந்தக்காரன் வந்தானா அவன் பார்ப்பான், அவன் பார்த்துன்னு ஏதோ பண்ணிட்டு போவான். பட் அன்றைக்கி இருந்த அந்த அதிகாரிங்க அது மாதிரியான இதெல்லாம் வந்து இதுக்கு ஏதாவது இந்த குழந்தைங்க நிற்கிறாங்கன்னு சொல்லிட்டு எங்களுடைய பணியையும் மீறி மனித நேயத்தோடு அந்த பிள்ளைங்களுக்கு ஒரு பாதுகாப்புக்காக எல்லாம் சேர்த்து விட்டோம். இப்போது இந்த வழக்கிலிருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறது என்ன அப்படின்னா, இப்போ ரசிகருங்க நீங்களாம் இதெல்லாம் கேட்குறீங்க, இவ்வளோ நேரம் பார்த்துட்டு இருக்கீங்க, நீங்கள் இதுலேருந்து என்ன தெரிஞ்சுக்கிறீங்க அப்படின்னா, இது எதேச்சியாக நடந்த ஒரு விஷயந்தான். ஸோ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னு பாருங்கள். ஒரு சின்ன இன்பத்துக்காக, ஒரு சாதாரண ஒரு சிற்றின்பத்துக்கான ஒரு கொலை ஒன்று. ரெண்டாவது வந்து ஒரு வாழ்க்கை வந்து வரமுறையோடு ஒருத்தர் வாழ்ந்தாங்கன்னா எந்த பிரச்சனையுமே இல்லை. அவன் குடிகாரனாக இருந்தாலும் உழைக்கிறவன் தான், தன் ரெண்டு பிள்ளைங்களை காப்பாற்றணும்னு நினைக்கிறான், ஒய்ஃபையும் காப்பாற்றணும்னு நினைக்கிறான், குடிக்கிறான், சில நேரத்தில் டிஸ்டர்ப் பண்ணுறான், இவ்வளோதான். ஸோ அதுக்குண்டான தண்டனையை வந்து அந்த மாதிரி கொடுக்கலாம், அவனை திட்டலாம், அவங்ககிட்ட சண்டை போடலாம், எல்லாம் பண்ணியிருக்கலாம். ஸோ அதை விட்டுட்டு அவனுக்கு இவ்வளோ பெரிய தண்டனை கொடுக்கணுன்ற அவசியமே இல்லை. ஸோ அப்போது ஒரு சின்ன ஒரு வரைமுறையோட ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தாங்கன்னா இப்படிப்பட்ட ஆபத்துக்கு சிக்க வேண்டிய அவசியம் இல்லை, ஒன்று. ரெண்டாவது வந்து ஆசைகளும் வந்து ஒரு அளவோடு இருக்கணும். விபரீதமான ஆசைகள், பேராசைகள், தவறான ஆசைகள், இதெல்லாம் வந்து ஒரு மனித வாழ்க்கையை வந்து பள்ளத்தில் தான் தள்ளுவோன்றதுக்கு இது ஒரு இந்த கேஸ் ஒரு உதாரணம். அது மாதிரி நடைமுறையில் நிறைய பேர் இருக்கலாம், வாழ்க்கையில் இப்படியெல்லாம் சின்ன சின்ன சிக்கல்கள்லாம் இருக்கலாம். இந்த நேர்காணலுக்கு அப்புறம் இதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்துக்குன்னா அவங்க வாழ்க்கையில் இப்படிப்பட்ட பிரச்சனைகள் இல்லாமல் இருக்கும் அப்படின்றது இந்த என்னுடைய சின்ன வேண்டுகோள் பதிவு. சுவாரஸ்யமாக இருந்ததுங்களா? ரொம்ப நேரம் அப்படியே நீங்களே ஒரு மாதிரியா மூச்சு திணற மாதிரி ஆயிடுச்சு உங்களுக்கு.
இருந்தது. இல்ல உண்மைதான் அது. எனக்கு இன்னொரு கேள்வி இருக்கு. என்னன்னா, அந்த சின்ன பையன் எவ்வளோ அவ்வளோ நீள சுவர்ல சரியா அதை அடையாளம் காட்டு.
நான் பாருங்க, முக்கியமான பாயிண்ட். அப்போ நான் அந்த பையன்கிட்ட கேட்டேன், இந்த கொஸ்டின் இப்போ சாதாரண மீடியாவில் இருக்கிற உங்களுக்கே தோணுதுன்னா காவல்துறையில் எனக்கு தோணிருக்கும்ல.
ம். ஆ.
அப்போ நான் கேட்டேன், தம்பி எடுத்துன்னு வரும்போது கேட்டேன், எப்படிடா இவ்வளோ பெரிய லாங் சுவர், அதுவும் ஒரே மாதிரியான இருக்கிற சுவர், அதில் எதுவும் அடையாளம்லாம் எதுவுமே இல்லை, வெறும் கருங்கல்லால் கட்டின சுவர், இவ்வளோ பெரிய சுவரில் உன்னால் எப்படி கரெக்டாக அந்த இடத்த கெஸ் பண்ணி சொன்ன நீ அப்படின்னு கேட்டேன்.
ம்.
அப்போ அந்த பையன் சொன்ன விஷயம், இல்லை சார், எங்கள் அப்பாவுடைய உடல்லாம் அதான் அவன் பாஷையில் சொன்னான், எல்லாத்தையும் வெட்டிக்கிட்டி துண்டு துண்டாக வச்சு தள்ளின்னு வந்தாங்க சார் வண்டியை, நான் அழுதுனே தான் வந்தேன், அது தூரமாக போலீஸ் வந்ததை பார்த்துட்டு அம்மா பயந்துட்டாங்க, அப்போது என்ன பண்ணலாம், சரி இந்த தலையை தூக்கி போட்டுடலாம் அப்படின்னு சொன்னாங்க. அப்போது இந்த தலையை தூக்கி போடலான்னும் போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது, அப்பாவுடைய தலையை தூக்கி போடுறாங்களே அப்படின்னு நினச்சி நான் அழுதுனே பார்த்தேன்.
ம்.
அந்த தலையை தூக்கி விசிறி போட்டாங்க. அப்போது நான் அந்த இடத்த அப்படியே பார்க்கும்பொழுது கீழே ஒரு பெரிய ரோட்டில் ஒரு பெரிய இது வச்சுருக்காங்க, மழை தண்ணி போகிறதுக்கான ஒரு பெரிய பைப் ஒன்று வச்சுருக்காங்க, ஒரு பெரிய பைப் உள்ள சொறி வச்சுருக்காங்க, இந்த மழை தண்ணி போகிறதுக்கான ஒரு பைப்பு.
ம். ம். ம்.
அது வந்து கிட்டத்தட்ட அதுவும் ஒரு 4-5 இருக்குது, அது ஒரே ஒரே பைப் மட்டும் இல்லை, அதுவும் ஒரு 4-5 பைப் இருக்குது.
ம்.
ஆனால் இந்த பைப்பை ஒரு அடையாளமாக மென்ஷன் பண்ணுறான் மைண்டில், அந்த பைப்பு தான் அப்படின்னு, அதுக்கு மேலே தான் அவங்க தூக்கி போட்டாங்க.
ம். ம்.
ஸோ அதை மட்டும் நான் ஞாபகம் வச்சேன் சார், அதனால தான் நான் பார்த்துனே வந்தேன், அந்த பைப்பை பார்த்துனே வந்து அந்த பைப்பாண்டை நிறுத்துங்கன்னு சொன்னேன் அப்படின்னு சொல்லி சொன்னான்.
ம்.
ஸோ அதில் ஒரு விஷயம் என்னென்னா பாசம், அந்த பிள்ளையோட பாசம்.
ம். அப்பா மேல.
10 வயசாக இருந்தாலும் அப்பா மேலே அவனுக்கு ஒரு பாசம் பாருங்க. அந்த பாசத்தினுடைய வெளிப்பாடு, அந்த பாசத்தினுடைய உணர்வுகள், அந்த உணர்வோட மிகப்பெரிய விஷயம் என்னன்னா இதுதான்.
ம். ம்.
அந்த ஒரு செகண்ட்ல எடுத்த முடிவு, அவன் ஏனோ தானோன்னு அவன் போல, அந்த ஒரு செகண்ட்ல அவ்வளோ குயிக்காக வந்து கிரகிச்சு, ஐயோ அப்பாவுடைய இது போடுறாங்க, எந்த இடத்துல போடுறாங்க பார்க்குறான், கீழே ஒரு இது இந்த இடத்துல போடுறாங்களேன்னு அவன் நினைச்சதுக்கு காரணம் என்னன்னா அந்த தந்தை மேலே இருந்த ஒரு பாசம் தான் இல்லையா?
ம். ம். பாசம். ம்.
ஸோ அப்போது அந்த தந்தையும் வந்து அந்த குழந்தைய நல்லபடியாக தான் வளர்த்துருக்காரு.
ம்.
அந்த அளவுக்கு பாசத்தோடு அந்த புள்ள இருக்குதுன்னா அவன் நல்லா தான் வளர்த்துருக்குறான்.
ம்.
ஸோ அந்த அம்மாவுடைய பிஹேவியர் சரியில்லாதனால எல்லாமே சின்ன பின்னமாயிடுச்சு, வாழ்க்கை சின்ன பின்னமாயிடுச்சு.
இப்படி வாழ்க்கையே.
அதனால் நம்ம வாழும்போது சில விஷயங்கள்லாம் யதார்த்தமாக நடக்கலாம். நடக்கும்போது நம்ம தவறிட்டாலும் கொஞ்சம் ஸ்லிப் ஆகும்போது கொஞ்சம் சுதாரிச்சிட்டோம்னா லைஃப் நல்லாயிருக்கும், எல்லாருமே சந்தோஷமாக இருக்கலாம், மகிழ்ச்சியாக இருக்கலாம்.
ம். <laughs>
அடுத்த ஒரு